அனைவருக்கும் வணக்கம். நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய தாவரங்களில் அறுபது சதவீதத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா அயல் மகரந்த சேர்க்கை தான் நடக்குது. இந்த மகரந்த சேர்க்கைக்கு தேனீக்கள் வந்து ஒரு மிகச்சிறந்த காரணியாக இருந்து உதவி செய்யுது. அதனால தான் தேனீக்களை வந்து உழவர்களோட நண்பன் அப்படின்னு சொல்லியும் வேளாண் தேவதை அப்படின்னு சொல்லியும் சொல்லறோம். இந்த தேனீக்கள் வந்து சுவையான தேன் தர்றதோட மட்டும் இல்லாமல் பயிர் விளைச்சலை வந்து பல மடங்கு அதிகரிக்குது. மலர்கள் நிறைந்த தோட்டங்களிலையும் பசுமையான பழத்தோட்டத்துலேயும் மற்ற பயிர்களிலையும் சிறகடித்து வரும் சிறந்த மகரந்த சேர்க்கையாளராக இந்த தேனீக்கள் வந்து செயல்படுது. விவசாயம் சார்ந்த தொழில்கள்லையே அதிக முதலீடு இல்லாமல் வருமானத்தை தரக்கூடிய தொழில் வந்து இந்த தேனீ வளர்ப்பு. தேனீக்கள் வளர்க்குறத ஒரு தொழிலாக தான் செய்யணும் அப்படின்னெல்லாம் கிடையாது. நம்ம தோட்டத்தில் ஒரே ஒரு தேன் பெட்டியை வச்சு கூட பலன் பெற முடியும். மிகச்சிறந்த அயல் மகரந்த சேர்க்கையாளராக இருக்கக்கூடிய இந்த தேனீக்களை பற்றி நம்ம இன்னமும் தெரிஞ்சுக்காமல் இருக்கிறோம். அதனால் நம்ம இந்த வீடியோவில் தேனீக்களை பற்றியும் தேன் பெட்டியை எந்த முறையில் வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேனீக்களில் நிறையா வகை இருக்குது. அதில் மலை தேனீன்னு இருக்குது. தேனீலேயே ரொம்ப பெருசாக இருக்கும் இது. மலைப்பகுதியில், உயர்ந்த மரங்களில், கட்டடங்களில் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக கூடு கட்டி இருக்கும். இதுக்கு நம்ம கொஞ்சம் தொந்தரவு கொடுத்தோம் அப்படின்னாலும் கொட்டுற தன்மை இதுக்கு இருக்குது. அதனுடைய விஷம் வந்து அதிகமாக இருக்கும். இந்த வகை தேனீக்கள் வந்து அதிகமாக தேன் சேகரிக்கும். ஆனால் இதை வந்து நம்ம பெட்டியில் வச்சு வளர்க்க முடியாது. அடுத்தது பார்த்திங்கன்னா கொம்பு தேனீ. இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். சின்ன சின்ன மரக்கிளைகள் அப்புறம் புதர்கள்லாம் பார்த்திங்கன்னா கூடு கட்டி இருக்கும். இது தேன் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். இந்த தேனீக்களும் வந்து கொட்டும். தேனீக்கள்னாவே கொட்டும் தன்மை தான் அதுக்கு இருக்கும். இதை வந்து நம்ம பெட்டியில் வச்சு வளர்க்க முடியாது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்திய தேனீ, அதாவது அடுக்கு தேனீ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இந்த தேனீ வந்து மலை தேனியை விட சின்னதாக இருக்கும், கொம்பு தேனியை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அடுக்கடுக்காக அடை கட்டி வாழும். இதில் வந்து நமக்கு தேன் நிறையா கிடைக்கும். இதை நம்ம பெட்டியில் வச்சு இந்த தேனை நம்ம வளர்க்கலாம். கொசு தேனின்னு ஒன்று இருக்குது. இது வந்து கொசு மாதிரி இருக்கும், சின்னதாக இருக்கும், மெல்லிசாக இருக்கும். மரப்பிசுனை கொண்டு கூடு கட்டி வாழும். இது வாய் நல்லா கடிக்கும். இதில் தேன் வந்து அவ்வளோவா கிடைக்காது, தேன் கம்மியாக தான் கிடைக்கும். இதை வந்து நம்ம வளர்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இத்தாலிய தேனின்னு ஒன்று இருக்குது. இந்த தேனீக்கள் வந்து ஐரோப்பிய கண்டத்தில், குறிப்பாக பார்த்திங்கன்னா இத்தாலியில் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் இதை இத்தாலியன் தேனீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த தேனீ பார்த்திங்கன்னாலும் இந்திய தேனீ, அதாவது அடுக்கு தேனீ மாதிரியே தான் இருக்கும். இதவும் நம்ம வந்து பெட்டியில் வச்சு வளர்க்கலாம். தேனும் நல்லா கிடைக்கும். நாம் வந்து தேனீக்கள் வளர்க்கணும் அப்படின்னா நமக்கு ஏற்றது வந்து இந்திய தேனீன்னு சொல்கிற அடுக்கு தேனீ தான். நம்ம தட்பவெட்ப நிலைக்கும் நம்ம ஊருக்கும் ஏற்ற ரகம் வந்து இந்த அடுக்கு தேனீ. இதை நம்ம பெட்டியில் வச்சு நல்லா வளர்க்கலாம். இந்த தேனீக்களெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கூட்டம் கூட்டமாக தான் வாழும். இப்போ நம்மெல்லாம் வந்து கூட்டு குடும்பம் அப்படிங்கிறதையே எல்லாம் மாறி போயிடுச்சு. எல்லாமே தனி குடித்தனம் அப்படிங்கிற இதுதான் வந்திருக்கு. ஆனால் இந்த தேனீக்கள் வந்து கூட்டமாக ஒரு குடும்பமாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்குது. ஒரு குடும்பத்தில் பார்த்திங்கன்னா மூணு வகையான தேனீக்கள் வந்து இருக்கும். இதில் ராணி தேனீ. ஒரு குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ராணி தேனீ மட்டும்தான் இருக்கும். இது மூணு வருஷம் வரைக்கும் வாழும். இது அளவில் கொஞ்சம் பெருசாக இருக்கும், செந்நிறத்தில் இருக்கும். கொட்டுற தன்மை இதுக்கும் இருக்குது. இதனுடைய இனவிருத்தி உறுப்புகள் பார்த்திங்க அப்படின்னா முழு வளர்ச்சி அடைஞ்சு இருக்கும். இன சேர்க்கைக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு சுமார் இரநூத்தம்பது முட்டைகள் வரைக்கும் இடும். இதில் கருவுள்ள முட்டைகள் வந்து வேலைக்கார தேனியாவோ அல்லது ஆண் தேனியாவோ உற்பத்தி ஆகும். ராணி தேனியோட உடம்புலேருந்து ஒரு திரவம் வரும். அந்த திரவம் வந்து நம்ம குடும்பம் இது அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் கண்டு கொள்றதுக்கும் குடும்பத்தை வந்து கட்டுக்கோப்பாக வச்சுருக்கவும் உதவுது. ஒரு ராணி தேனி வந்து மூணு வருஷம் வரைக்கும் வீரியத்தோட செயல்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆண் தேனீக்கள். இப்போ இந்த ஆண் தேனீக்கள் வந்து ஒரு ஒன்றரை மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரைக்கும் வாழும்.
இதில் வந்து இனவிருத்தி உறுப்புகள் வந்து முழு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். இந்த தேனீ கூட்டம் வந்து ரெண்டாக பிரியறதுக்கு முன்னால் பெட்டியில் வந்து ஆண் தேனீக்கள் இருக்கும். இப்போ புதிய ஆண் தேனீ உருவாகக்கூடிய நிலையில் இனச்சேர்க்கைக்கு மட்டும் உதவி செஞ்சுட்டு அந்த ஆண் தேனீக்கள் வந்து இறந்து போயிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா வேலைக்கார தேனீ. இது வந்து ரெண்டு மாதம் வரைக்கும் இதனுடைய வாழ்நாள் இருக்குது. இதனுடைய இனவிருத்தி உறுப்புகள் வந்து குறைவான வளர்ச்சியில் தான் இருக்கும். இந்த வேலைக்கார தேனீக்கள் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் வரைக்கும் பெட்டிக்குள்ளேருந்து அந்த அடைகளை எல்லாம் சுத்தப்படுத்தும். அந்த தேன் குஞ்சுகளுக்கு வந்து உணவு ஊட்டுறது, தேன் பெட்டிகளை தூய்மைப்படுத்துறது, இந்த மாதிரி ஆரம்ப கட்ட வேலையெல்லாம் வந்து செய்யும். அதுக்கப்புறம் ஒரு இருபது நாள் ஆச்சு அப்படின்னா அடை கட்டுறது, அப்புறம் பாதுகாப்பு பணி இதெல்லாம் செய்யும். ஒரு இருபத்தோரு நாளைக்கு பின்னாடி வெளியில் போய் அந்த பூக்கள்லேருந்து மதுரம், மகரந்தம், தண்ணீர், அப்புறம் பிசின் இதை எல்லாத்தையுமே வந்து சேகரிச்சுக்கிட்டு வரும். இந்த வேலைக்கார தேனீக்கள் பார்த்திங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து தொண்ணூறு நாட்கள் வரைக்கும் வாழக்கூடிய தன்மை இருக்குது. எல்லா வேலையுமே செய்யக்கூடியது இந்த வேலைக்கார தேனீக்கள் மட்டும்தான். தேனீக்களை பற்றி பார்த்தோம். இப்போ தேன் பெட்டியை பற்றியும் அதை எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். இப்போ இந்த தேன் பெட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா புன்னை மரம் இல்லை தேக்கு மரம் இதில் வந்து செய்கிறாங்க. இப்போ நம்ம மற்ற உலோகத்தில் செய்கிறத விட மரத்தால் செஞ்ச தேன் பெட்டியை வாங்கினோம் அப்படின்னா அந்த பெட்டிக்குள்ளே வந்து வெப்பநிலையை வந்து ஒரே சீராக நம்ம வந்து பராமரிக்கலாம். இப்போ ஒவ்வொரு தேன் பெட்டிலையுமே ரெண்டு அறை இருக்கும். இப்போ கீழே இருக்கிறது பார்த்திங்கன்னா புழுவோட அறை அப்படின்னு சொல்லுவாங்க. மேலே இருக்கக்கூடிய அறையை வந்து தேன் அறை அல்லது சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு அறைகளோட சட்டத்தோட அளவும் வந்து ஒரே மாதிரி இருக்காது, ஒன்றுக்கு ஒன்று வேறுபட்டு தான் இருக்கும். கீழ் அறையில் பார்த்திங்கன்னா ஆறு சட்டம் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி மேல் அறையில் அஞ்சு சட்டம் இருக்கும்.
மேலே இருக்கக்கூடிய அறையில் தேனீக்கள் கூடு கட்டியிருக்கும். இந்த அறையில் தான் தேனெல்லாம் சேகரித்து வைக்கும்.
மூணு அடி இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டு மேலே தேன் பெட்டியை வச்சு நல்லா இறுக்கி கட்டிடணும். அதாவது காற்றடிச்சாவோ இல்லை ஏதாவது தள்ளுனாவோ கீழே விழாத மாதிரி நம்ம வந்து கட்டி வச்சிடணும். தேன் பெட்டியில் தேனீக்கள் வந்து உள்ளே வந்துட்டு வெளியே போகிறதுக்கு வழி விட்டுருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டாண்டு மேலே வச்சு கட்டும்போது கிழக்கு பக்கம் அந்த ஓட்டை வந்து கிழக்கு பக்கம் இருக்கிற மாதிரி நம்ம வச்சு கட்டணும். ஸ்பெசிஃபிக்காக நம்ம ஏன் கிழக்கு பக்கம் வச்சு கட்டணும் அப்படின்னு சொல்கிறோன்னா, தேனீக்கள் வந்து நைட்டெல்லாம் தூங்கிட்டுருக்கோம். அப்போ அந்த சூரிய வெளிச்சம் அந்த ஓட்டை வழியாக பட்டுது அப்படின்னா வெடிஞ்சிருச்சு, நமக்கான பணி வந்து ஆரம்பமாகுது அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக எந்திரிச்சு போய் தேனியை சேகரிக்க ஆரம்பிக்கும். அதனால் நமக்கு வந்து லாபம் அதிகமாக கிடைக்கும். அதுக்காக தான் கிழக்கு பக்கமாக வச்சு அந்த ஓட்டை கிழக்கு பக்கமாக இருக்கிற மாதிரி வச்சு நல்லா கட்டிடணும்.
தேன் பெட்டிக்குள்ளே எறும்பு, பல்லி, ஒடக்கான் இதெல்லாம் வந்து பூதாமல் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த ஸ்டாண்டோட காலை சுற்றியும் நம்ம வந்து எறும்பு பவுடர் போட்டு விடலாம். அப்படி எறும்பு பவுடர் போடும்போது அது காற்றுல பறக்காமல் அந்த காலை சுற்றி மட்டும் போடணும். நமக்கு அது காற்றுல பறந்தது அப்படின்னா ஈக்கள் வந்து அதனால் பாதிப்படையும். அதனால் ஈயெல்லாம் தூரம் ஓடி போயிடும். நமக்கு ஈயோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சி போயிடும். அப்படி இல்லாமல் அந்த காலை சுற்றி மட்டும் நம்ம அந்த எறும்பு பவுடரை பறக்காமல் போட்டு விடலாம். அப்படி இல்லாட்டினா வேப்பெண்ணெய், க்ரீஸு, வேஸ்ட் ஆயிலு இதில் எதையா ஒன்றை வந்து அந்த காலை சுற்றியும் தடவி விடலாம் அடிப்பக்கம். இந்த மாதிரி தடவி விட்டோம்னா நம்ம தேன் பூச்சி வந்து பாதுகாக்கலாம். நமக்கு தேன் பூச்சி வந்து அதிகமாக எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு தான் தேன் கிடைக்கும். அதனால் ஒவ்வொரு தேனையும் பாதுகாப்பாக வச்சுருக்கணும். அதே மாதிரி தேன் பெட்டியை வந்து நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டுட்டு போகணும், நம்ம மொத மொதல் தேன் பெட்டி வாங்குகிறோம் அப்படின்னாலுமே அதை வந்து இரவு நேரத்தில் மட்டும்தான் செய்யணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து பூச்சி பறந்து போகாத இருக்கும். பகலில் வெளிச்சத்தில் வந்தோம்னா அதெல்லாம் வெளியில் போயிடும். அப்போ நமக்கு தேனீக்கள் வந்து குறையும். அது மட்டும் இல்லாமல் நம்மளை கொட்டிடும். அதனால் இரவு நேரத்தில் அந்த வேலையை நம்ம செஞ்சுக்கலாம். அதே மாதிரி அடிக்கடி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றவும் கூடாது. ஒரு இடத்துல நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து அதே இடத்துல தான் இருக்கணும். நம்ம அடிக்கடி மாற்றினோம்னா ஈயெல்லாம் வெளியில் ஓடி போயிடும்.
அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் தேன் பெட்டி வந்து மாற்றாமல் வச்சுக்கணும். அப்படி மாற்றினோம்னா ஒரு கிலோமீட்ரு தூரம் தள்ளி மாற்றிக்கலாம். அடிக்கடி மாற்றக்கூடாது.
தேன் பெட்டியை இந்த முறையில் நம்ம வந்து வச்சோம் அப்படின்னா நமக்கு அதிக அளவு தேன் கிடைக்கும். இந்த தேன் பெட்டியை நம்ம எங்கே வாங்கலாம் அப்படின்னா தேன் பண்ணையெல்லாம் வச்சுருப்பாங்க. நமக்கு எந்த இடத்துல நம்பிக்கையாக இருக்குதோ அந்த தேன் பண்ணையிலேருந்து தேன் பெட்டியை வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வேளாண்மை தோட்டக்கலையில் விசாரித்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.